எழுந்துடா. யாருக்கு அரசாங்கத்தில் ஒருவர் கிடையாது. அடே பையா, டே வாங்கி தர பையா, டே வர பாக்கி பையா, ஆசாரா பொட்டி ஆசாரா, டேய் பொட்டி ஆசாரா.
ஏய் இருடா, கண்ட நேரத்துல ஆட்டாதடா. ரொம்ப ஆடிட்டு எனக்கு என்னடா ஆட்டம் எரு வாரம் போற வண்டி.
என்னடா காதா கேட்கல கம்மி பொட்டி ஆசாரா.
ஆ அம்மா
ஏ தம்பி அழகு சிரிக்காரா? ஐயோ என் ஜன்னு. நான் வந்தாதான் ஏறிக்குவான் மேல.
அங்கிருந்தா ஓடியார நானு எதுக்காக வந்துக்கிறேன், ஏன் வந்துக்கிறேன்னு உனக்கு தெரியுமா?
எங்க? ஐயோ என் தாய் மாமா
அப்ப பார்த்தா இன்னைக்கு இன்னைக்கு பாக்குறான்.
எங்க பார்த்த என்ன மனமாற்றத்தில் நான் என்ன பண்ண?
முனம் மெட்ராஸில் தான். எனக்கு தெரியாத தர புடிச்சிருந்தா.
தரப்பூசி நான் நானே வைக்கிறேன்.
சரி சரி.
அது படால் மட்டும் சபை பார்த்த எப்படி நோக்கம்?
ஆ லட்சுமி சபை.
லட்சுமி கடாட்சபுரம் சபை, குரு பெரியவர்கள் அமர்ந்த சபை இல்லவா?
சரி. ஆமா.
நான்கு பேர் அமர்ந்தாலும் சபைதான், நான்காயிரம் பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
ஆ ஆ
இப்பேர் பெற்ற கற்றுள்ள கர்வான்கள் அமர்ந்த சபையின் வந்து கூத்தாய் பார்த்தால் அம்மா யார் தெரியுமா?
சபையில ஆ நீ யாரை வச்சுக்கிற, எவ்வளவு தாலி கட்டிக்கிற, கல்யாணத்தை பார்க்க வச்சுக்கிறடி, எப்படி எனக்கு தெரியும்?
யார வச்சுக்கிறேன்? யாருன்னு தாலி கட்டிக்கிறேன்? பார்க்க வச்சுக்கிறேன்.
சொன்னா தெரியும்.
சொன்னா தெரியும்.
ஆ அகடாது.
ஓர்த்தாங்க ஓர்த்தாங்க. அந்த பத்து மகளமேவோ அடே அந்த அருவாதானக்கு தங்கையே பத்த மகளமேவோ அந்த அருவாதானக்கு தங்கை நானா சுமத்திரா வந்தேன். என்ன நல்ல
ஓயப்பா, இப்பதான் தெரியுது.
ஓயப்பா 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 ஓயப்பா.
நடுத்தருவிழா. ரைட் ரைட். நான் யாரோ நினைச்சிருந்தேன். ஆ டேய் சிந்தம்பி,
ஏங்க ஏங்க
கள்ளக்குறிச்சியில முப்பத்தாறு பேர் நூத்தி முப்பத்தாறு என்றது அங்க போனேன்.
டாய் டாய் நாற்பத்தி அஞ்சு பேரு.
திரும்பி போன வச்சு இங்க வந்தேன்.
ஆமா ஆமா, நேத்தெல்லாம் அங்கே தான் இருந்தேன்.
கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அங்க பூரா மந்திரி அங்க உட்காந்து கிடக்குறான்.
ஆமா, கண்டிப்பா.
உன்னை கெஞ்சி கூட்டுறேன் இன்னைக்கு. என்ன பண்ணுவோம், பங்காளி வேற ரெண்டு பேரும் மாட்டிக்கிறான்.
உன் ஊருன்னு தான் வந்தேன், கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன்.
இருந்தாலும் எனக்காக வந்தேன். வா வா, நீ போடாடி. ஆ அவர் பொண்டாடிதான்.
எவரு பண்ணாடிதான்
ஐயா, நல்லூர் பொண்டாட்டி. நீ
நல்லூர்ல தண்டு போட்டாடி நானு மூஞ்சவனி பார்த்தா நல்லா மூளை வத்த தோற கட்டியாட்டா கம்மியாட்டி நாய வாங்கி தின்னு வாடி கொலை பொறி தின்னு போடு கொலை.
நல்லூர் பொண்டாட்டி தானே? நல்லூர் பொண்டாட்டி தானே நீ?
என்ன பண்றது, ஒன்னையும் வச்சுனுக்குது பாரு எங்க அக்கா.
சரி சரி,
ஆகாயத்துல போற சனியை வச்சுனுக்கிறாள், ஓல் போறது அந்த ஆள் பாவம்.
நீ பச பசங்கிறியா?
ம் என் நோம்படி என்ன பாச பசனுங்கிறாரு.
உன் நோப்படியான பச பசங்கிறானா? அப்புறம் ரெண்டு பொம்பளை.
நான் யாரு, என் பெயர் என்ன தெரியுமா? தேவை தேவைக்கும் வசதி தேவருக்கும் நான் பத்தாம் வருடம் ஐயா.
ஆ சுத்தி செவுரு
அது வந்துடும்.
லைட்டு மரமா நான் அடுத்த வருஷம் நடுவான நட மாட்டோம். நீ பார்த்துட்டியா? பத்தா போர். சரி சரி.
பத்தாம் ஒரு பதி கொண்டு சொல்றியா?
ஆ ஆ
அது மலர் மட்டும். நான் யார திருமணம் செய்தேன்?
வேற என்ன?
எனக்கு கூட பிறந்தவர் எத்தனை பேர் தெரியுமா?
ஆ ஆறு பேர்.
யாரு பேரா?
எனக்கா தெரியும் பேசி கிடக்குறா ஐயா. எவன்
எங்க பெரிய பலராம சக்கரவர்த்தி ஒன்று,
ரோயப்பா ஒன்று,
மாலாகி கண்ணன் இரண்டு, சாத்திகாழ்வார் மூன்று.
ரோயப்பா ரெண்டு, மூணு.
ஆமா, என்னது உனக்கு மூணு எனக்கு மூணு?
உனக்கு மூணு, எனக்கு மூணு. என் கூட வந்து ரெண்டு அக்கா தங்கச்சி, அப்புறம் நான் ஒன்று மூணு இல்லையா? அதான் சொல்ல வரேன். உனக்கு ரெண்டு பேர் மூணு.
பரவாயில்ல பல உனக்கு நான் கீதுற ஐயா.
கரெக்டாக பிடிச்சி பேசுற. உனக்கு மூணு, ரெண்டு அண்ணன் ஒரு.
அந்த மூவருக்கும் ஆசைக்கு அன்புக்கும் பாசத்துக்கு நிறைந்த ஆ சுபத்திரா.
ஆ சரி சரி.
சரி,
சுபத்திரை சுபத்திரை.
ஆ சுபத்திரா அப்படிதான் தெரியும்.
ஆ
நான் யார திருமணம் செய்தேன்?
ஆ
ஐவர் ராஜாக்கள் நடுபுறவராகிய ஆனால் அழகு மன்னனை திருமணம் செய்திருக்கின்றேன்.
ஆ அவர் அவரா நல்லவர் தான்.
எவரு அவரா? என்ன நல்லுவர் தான்.
பாண்டவர் ரவிராஜா நடுமுதராய பாத்திராய காண்டிபன் அர்ஜுனன் விஜய் விஜயன் டோயப்பா முப்பத்தி ரெண்டு வா இது படிச்சவரு.
எது போச்சு?
அதான்
முப்பத்தி ரெண்டு அழகு பதினாறு நாமதேயம்.
என்ன ஒன்று மாட்டிக்கிறான்.
அப்பேற்பட்ட அழகு வந்த மன்னனை திருமணம் செய்து, ஆனா ஒரு என் மனதுல ஒரு குறை ஐயா.
ஆ எதுக்கு வந்த?
என்ன குறைன்னு கேக்குறியா?
ஆ சொல்லிட்டு போயா.
தோட்டத்துக்கான சங்கமாக்கி அடி நான் என்னவென்று சொல்வேன்? என் மனக்குறையே அது தோழிமார்களே. ஐயா பதிமூணாம் நாளிலே நான் பிள்ளையா பறி கொடுத்தேன் என் தோழிமா. கேளடா ஐயா,
என் மாடு என் மாடு சரியான டீ வாங்கி கொடுத்தான், கடன் வாங்கின அப்பெல்லாம் சரியா இருந்துச்சான். எவனை போன நீ?
நான் நான் கண்டவனும் போனவன் நான்.
அது சரி சரி, புள்ள போச்சுன்னா எந்த புள்ள போச்சு?
என்ன நீ உன் ஜெகத்து கை வைக்க ஊரா மொட்டாட்டி இப்படித்தான் கை வைப்பியா?
இங்க வா. ஏ நம்ம கட்ட பஞ்சாயத்து பேசுவான்.
இல்லை எப்படித்தான் உன்னை வச்சுன்னு குடும்பம் பண்ணது காத்தாயி?
நான் வாங்கிட்டே குடும்பம்.
நான் சொல்றதுக்கு இல்லையா, நீ மானு ஊர ஊரா மொட்டாட்டி மேல கையை போடுறிய, காத்தாயி ஒண்ணு வச்சு நீ எப்படித்தான் குடும்பம் பண்ணுதுன்னு கேக்குற.
சரி சரி, எந்த புள்ள போச்சு?
அதுவா இருக்கின்றதே. ஆனால் அழக மன்னனை திருமணம் செய்து ஆசைக்கு அன்புக்கு பாசத்துக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளைய பெத்தெடுத்துண்டா கண்ணு.
ஆ சரி. ஏய் சிவாஜி, ஒரு டீ வாங்கி கீழே ஊற்றிட்டான். ஆ சரி
அபிமன்னு அபிமன்னு ஒரு பிள்ளைய பெத்தெடுத்து இரண்டு மருமகளை சம்பாதிச்சுண்டா கண்ணு.
சரி.
அதோ விளையாட மகள் ருத்தரி, என் அண்ணன் மக சுந்தரியே இருவரும் திருமணம் செய்து கொடுத்துண்டா கண்ணு.
ஆ சரி.
அந்த பதிமூணாவது சண்டையிலே அது இருக்கின்றாரே ரோடரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து என் பிள்ளைய கரம் வேறு சிற வேறு கொண்டு குவித்து விட்டாரேடா ஐயா.
ஓயப்பா, பதிமூணாவது சண்டையிலே உன் மாமா அபிமன்யா மடிச்சு விட்டான்.
ஐவர் ராஜாக்களுக்கும் துரியோதனாக வெகுளியை பற்றி பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத நியமித்து அந்த பதிமூணு நாள் சண்டையிலே என் பிள்ளையை பறி கொடுத்து விட்டேன்.
சரி சரி.
எப்பேற்பட்ட பிள்ளைகளெல்லாம் இந்த பாரதத்தில பறி கொடுத்து விட்டு இன்னைக்கு தர்மர் ஆண்டு கொண்டு வருகிறார் இந்த அச்சி மரகரே.
ஏமாமா பாரதம் முடிஞ்சு எல்லாம்
இன்னைக்கு ஏதா காரணம் தெரியவில்லை. என் சுவாமி என் மன்னவர் அழைத்திருக்கின்றார்.
கூத்தாரு. ஆ ஐவர் ராஜாக்களும் கூட்டுக்கிறாங்க.
அவங்கள போய் பார்க்கணும்.
பார்த்துட்டு
என் நாட்டுக்கு பொன்னார் ரங்கக்கூடிய இந்த ஒடுகுப்ப கிராமத்தில் வாழ்ந்துட முடியன சக்தி ஒன்று சமயம் முதலாக்க முடியன அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடந்து மண்டல பூஜை முடிந்து நம்மளுக்கு இரண்டாவது இரவு வாய்ப்பு கொடுத்த ஐயா தலைவர் ஐயா பாதத்திற்கும் ஊர் மக்கள் அவர் பாதத்திற்கும் தர்மகர்த்தா ஐயா பாதத்திற்கும் அனைத்து தலைவர் நாட்டம் தலைவர் அனைவர் பாதத்திற்கும் ஊர் பொதுமக்களுக்கும் என் நாடக ஆசானுக்கும் அது இந்த உணவுத்தை சேர்ந்த இத உமக்கும் அது ஒரு ராஜமாணிக்க அப்பா அவர் பாதத்துக்கும் அண்ணன் அருணாச்சலம் சொல்ல முடிய நாடகாசான் ஐயா அண்ணன் ஒரு பாதத்துக்கும் வாத்தியார் ஐயா ஒரு பாதத்துக்கும் இருக்க முறையான நாடகாசான் பாதத்துக்கும் என் குருவுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் உங்களுக்கு சிறந்தான வாக்கு ஐயா.
ஆ வாசம் செய்து வரக்கூடிய ஆ ஆ செய்து ஆ திடீரென்று ஆ ஐயா பரமேஸ்வரி தர்மகர்த்தா ஐயா அவர்களுக்கும் கோடான ஆ ஆ சரி சரி. யார் யார் ஐயா? வணக்கம் வணக்கம்.
நாம இருந்தா சொல்லிட்டு ஓடு.
பேசாத, நான் கூட்டு ஆறோட தாலி கட்டணும் கூட. உன் பொண்டாட்டி வந்து ஒரு உன் பொண்டாட்டி வந்து ரெண்டு மணி நேரமா நிக்கிறான். வந்துட்டான் வந்துட்டான்.
மாமா
சுபத்ரா
உங்க இருவருக்கு அது சுபத்திரை கோடான கோடி வணக்கங்க.
ஆஹா சுபத்ரா, என் பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஏங்க எப்படி எப்படி எப்படி
அடி மாதர் கூலமாணிக்கமே. சுபத்திரா, என் பாதத்தை பணிந்தபடியால் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
என்னங்க? ஏங்க ஆசீர்வாதம் கொடுத்து மிக சந்தோஷம்.
ஆஹா ஆஹா.
என்ன என்ன காரணம்னா வரவழைத்தான், என்ன காரணம்?
அடுத்த காரணம் ஏதென்றால் இன்று தினத்தில் பீமா ஜன அழைப்பு தனித்து செல்லக்கூடாது.
உங்க அண்ணன் வாங்க போகலாம் ஐயா.
வாங்க போலாம்.
வாருமண்ணா வாரு போகலாம். ஐயா இரு வருமா ஏ வாருமண்ணா வாரு போ.
ஏய் யாருங்க? ஏய் எப்படி தம்பி?
வந்துங்க. ஆ, ஒரு தம்பி பொண்டாட்டி வந்துக்கங்க.
ஏய் சீக்கிரம் வர சொல்லு.
சீக்கிரமாக சென்று எங்க மூத்தாரு இருந்தா உங்க தம்பி உன் தம்பி பொண்டாட்டி வந்துருக்கு சொல்லிட்டு வா.
ஆ ஆ ஆ ஐயா ஜனாதிபதி.
ஏய் எப்படி தம்பி?
ஆ ஆ அவன் கொண்டாட்டி தான் கத்தாத
வில்லாளி, அழகு அழகு மன்னன், பாரத போராளி. ஏய் அர்ஜுனன் வந்துட்டானா?
அண்ணா
தம்பி அர்ஜுனா,
அண்ணா போட்டி செய்தே, போட்டி செய்தே.
தம்பி, ஆ எழுந்துடுறா.
உன் பாதத்திற்கு இந்த அர்ஜுனன் ஒரு கோடி வணக்கம். ஆஹா.
மாமா மாமா வகர் மாமா வகர் மாமா.
என் தம்பி, என் தம்பி மனைவியே,
ஐயா எந்த மாமா தடி மாமா, எந்த மாமா தடி மாமா தடி மாமா.
நடுமாமா நடுமாமா தடி மாமா இல்லையா மூஞ்ச பாரு.
என் தம்பி மனைவியே, மகளே, தம்பி மனைவி மகள் மாதிரி.
ஏன் மாமா ஏன் மாமா ஏன் தடி மாமா தடி மாமா.
மந்திரியே, ஏய் ஒழுங்காக வந்து
ஏன் மாமா உட்கார் மாமா. ஐயா மாமா தான் பார்த்தா நான் போட்டி போட்டி ஏன் மல்லிகை மலர் எடுத்து. ஆமா,
அண்ணா
தம்பி மகளே,
என் கணவரும் நானும் உன் திருவடிக்கு கோடான கொடி வணக்கம்.
தம்பி,
ஆமா, ஆசீர்வாதம் கொடுத்தது மிக சந்தோஷம்.
ஆமாம்,
எங்க இருவரை அழைத்த சங்கத்தில இனத்திலே சொல்லுங்க.
இன்றைய தினத்திலே உங்கள் இருவரை அழைத்த செய்தி, நம் மன்னன் மகனாகிய நம் மன்னன் கர்ணன் அவருடைய மகனாகிய விஸ்வகேது அந்த சரயுக வனத்திலே சரயுக ராட்சசி கிட்ட சிறைப்பட்டு விட்டான்.
ஏனென்றால் ஓஹோ ஆ ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆ
அவனை அழைத்து வந்து,
யாரு எங்க பெரியமாமா சொல்லி இருக்கிறாரா?
ஆமா தர்மராஜ் என்னிடத்தில் கூறியிருக்கிறார்.
தர்மராஜ் ஒன்னு சொல்லி இருக்கிறார். அதனால எங்க போறீங்க இப்ப?
சரயுக வனம்.
சரைய வேணாமா?
ஆமா தம்பி, வா போலாம்.
ஆமா, எங்க போறீங்க இப்ப?
அந்த சரயுக வனம்.
சமூக சென்று.
சரைய வேணாம் போறீங்களா?
ஆமா
ஆமா.
ஐயா, ஆகாத வார்த்தை பேசுறா. ஏனாது மன்னன் ஆகாத வார்த்தை பேசுறா. சரயோக வனம்னா சாதாரண வனமா?
யா யா ஆஹா.
அவளோ ஒரு அரக்கி. அப்பேற்பட்ட அரக்கி அவள் மகளா இருக்கும் நெத்தி வேலை நம்ம மகனா இருக்கும் விசுவிகது காதலித்து விட்டார்.
அரக்கி
ஆமா.
ஆமா.
அதோ நம்ம மகன் வந்து தெரிவித்த உடனே அதோ இருக்கும் நெத்தி வெள்ளை அடுத்து வர்றாலும் நம்ம மகனுக்கு திருமணம் செய்து வைக்கலாம்னு போறீங்க.
ஆஹா.
ஆனா நான் சாதாரண ஆள் அவ
ஆ பிரியாமா
யா யா என்ன அவளுக்கு இப்ப?
லேசான ஆளு கிடையாது.
யா ஆஹா.
ஏன் தெரியுமா? அவர் மூதாதைகளா கருவறுத்து வச்சிருக்கிறார் இந்த மாமன்.
நான் தான் அந்த மணிமாறன் கீச்சகன் சர்ராசன் சொல்லக்கூடிய அரக்கர்களை கருவறுத்தவன் நான்
ஆமா.
எப்போது வருவார் வருவார்னு மணி மேல விழி வைத்து பார்த்து கொண்டு இருக்கிறார்.
தான்.
ஓஹோ.
நீங்க போனா மாட்டிக்க வேணாம், அங்க போவாதீங்க.
நாங்க மாட்டிக்கோமா?
ஆமாங்க.
தம்பி மனைவிய, நானும் எப்பேற்பட்ட ஆளு, பத்தாயிரம் சிங்கோல் படைத்தவன், பதினாறாயிரம் யானைகளை படைத்தவன்.
ஆ எப்பேற்பட்டால் ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ
என் தம்பியோ பாரத போராளி வில் ஆளி. நாங்கள் எப்பேற்பட்ட ஆளு, எங்களுக்கு என்ன பயம், எங்களுக்கு என்ன பயம், எங்களுக்கு என்ன பயம்,
ஏய், நான் போவது போவது விடுத்தருவ மாட்டேயா?
எங்களுக்கு என்ன பயம்?
ஆ நீ போறது போறதா நீ.
ஆமா,
அது நான் ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்கிறேன்.
என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை?
ஐயா எந்த அண்ணன் கண்ணன் அவன்
ஐ
எங்கள் அண்ணன் கண்ணன் இருக்கிறார்.
ஆஹா ஆ ஆஹா ஆ
அவரை அழைத்து நீங்க இருவரும் சென்றால் உங்களுக்கு வெற்றி.
அடச்சி!
அடச்சை, இதுக்கு நீ போவானா சொல்றீங்களா?
யாரு
ஏன் என்ன ஏன் எப்பேற்பட்டாலும்
ஏய், உன் அண்ணன் எப்பேற்பட்டால் அடி பாட அடி பத்த வண்டி பத்த வண்டி பத்த வண்டி.
யாரு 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 யாரு? எங்க அண்ணன் தெய்வம்
அடிக்கிறான்
அண்ணா.
அந்த இட பையன் அந்த கோணம் கொக்கல போய் அவனாலே இந்த பாரத போரை
ஆஹா ஆ
மானகட்ட மாமங்களோ, என்
நம்ம ஜெயிச்சோம்.
சொல்லு.
மானகட்ட என் மூத்தாரா.
ஏய்,
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் மாமா?
ஓ
எங்கள் அண்ணன் சொல்லாம இல்ல விட்ட மன்னாவா. நீங்க பாரத போராளி சொல்றீங்க, நீங்க பாரத போராளி,
ஆ ஆ
ஆமா,
நீ கதையாளி, இதோ என் கணவர் வில்லாளி சொல்றீங்களே.
ஆஹா இல்லாளி.
ஆனா இந்த பாரத போராளி இருவரும் கதையாளி வில்லாளியும் எங்கள் அண்ணன் சொல்லாம இல்ல விட்டா மன்னாவா.
ஆ ஆஹா ஆ
எப்படி
எங்கள் அண்ணன் கண்ணருக்கின்றாரே, அவர் சொல்லு,
ஆஹா
சொல்லு
அவர் இல்லாவிட்டால் உங்க வில்லும் உங்க கதையும் ஒண்ணும் அங்க கீக்காது.
அடச்சி!
யாரு கொஞ்சமாச்சும் புத்திரது இருக்கா?
ஏன் புத்தியில ஏத்தால் தான் உங்க உங்க அண்ணன் இங்க அடிக்கிற வகுத்துல.
பத்தெட்டு பதினெட்டு நாள் அமர் ஏற்படுத்தி பத்தெட்டு பதினெட்டு நாள் அமர் ஏற்படுத்தி அந்த எட ராஸ்கல் என்ன செய்தா தெரியுமா?
அத சொல்றா தம்பி,
டேய், அடி உறவாடி உறவாடி கரவால மடித்தாடி.
என்னுடைய பலத்தாலியோ
என் பக்கத்துல இருந்துகிட்டு என் இடத்தில் உறவாடி உறவாடி முதல் நாள் சண்டை
என்ன பண்ண போற? ஏய் இருக்க இருக்கா, நீ இப்ப எங்க போறேன்றீங்க?
பௌ சதவீத மரம்
எங்க போறேன்?
அந்த சரயுக வேணும்.
நான் சொல்றது கேட்க மாட்டீங்க, கிளம்பு போங்க.
கேட்க முடியாது. ஓடி தேவடியா.
அண்ணா தம்பி.
எப்போது என் வார்த்தை கேளாமலே இருவரும் போய் சென்று கொண்டு இருக்கின்றார்கள். வாடா பையா.
ஏம்மா அவரு போனா போனா ஜாத்தரி பாருங்க.
வெங்காயம் அம்மா, என் கணவர் என் மூத்தாரு நான் சொல்றது.